Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பல தடவை நீ கஷ்டப்பட்டு இருக்கிறாய், காயப்பட்டும் இருக்கிறாய். அதனால் உன் இதயம் உடைந்தும் இருக்கிறது. சில நேரங்களில் நீ கண்ணீர் வடித்தும் இருக்கிறாய். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்று நினைத்து விடாதே. எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் சில காலம்தான் எனும் பொழுது உன் துன்பங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும்? எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் முடிவு வரும். அந்த ஒரு நாள் இன்றாக கூட இருக்கலாம். இந்த கவலை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்க்கொண்டே இரு. அப்பொழுதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு. உன் யோசனைகள் எல்லாம் என்னிடம் விட்டுவிட்டு உன் காரியங்களையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த குறையும் இல்லாமல் நான் முடித்து கொடுக்கிறேன். உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் ஒருவன் நான் இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் நிறுத்திக்கொள். அப்படி செயல்படு. அப்பொழுது உன் காரியங்கள் எல்லாம் எவ்வித தடையும் இன்றி நிறைவேறுவதை அனுபவத்தில் உணர்வாய். உன் வருத்தங்கள் எல்லாம் வளமாகும் நாள் வந்தே விட்டது. வீண் கலக்கத்தை கைவிடு. உன் பாதையில் இருக்கும் முற்களும் கற்களும் பூவாக மாறும். மகிழ்வான வாழ்க்கையை சர்வ நிச்சயமாய் வாழப்போகிறாய். ஆம் குழந்தையே, உன் வாழ்வில் சந்தோஷ நிகழ்வு ஒன்று கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அதே நிகழ்வுதான் உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழ்ச்சியில் நிறைய போகிறது. உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் என்று உன் வாழ்வு களை கட்டப் போகிறது. கூடிய விரைவில் நன்றி சாயப்பா என்று என்னை அழைக்கப் போகிறாய். நீண்ட காலத்திற்கு பிறகு என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்கப் போகிறேன். வண்ணமயமான உன் வாழ்க்கை மாறப்போகிறது. மகிழ்ச்சியில் என்னை மறந்து விடாதே. என்றும் நான் உன்னோடே இருப்பேன். உன் வீட்டு சந்தோஷ நிகழ்வில் சந்திக்கலாம். நான் அப்பொழுது நான் உன் முகத்தை பார்ப்பேன். அப்பொழுது நீ சந்தோஷப்படுவதை பார்த்து நான் மிகவும் ஆனந்தப்படுவேன். அந்த தருணம் இதோ வந்துவிட்டது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.